Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம healthdrink தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெல்த் ட்ரிங்கை நீங்கள் வாரம் மூணு தடவை எடுத்திங்கன்னா போதுங்க, ஹீமோக்ளோபின் அளவு கம்மியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகும். வாங்க இது என்னதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். பேரிச்சம்பழத்தை வச்சு எப்படி டேஸ்டியான மில்க் ஷேக் பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ஏழுலேருந்து ஒன்பது பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேங்க. விதையை நீக்கிட்டு எடுத்துக்கலாம். இது சாஃப்டான பேரிச்சம்பழம் தாங்க. நீங்கள் நார்மல் பேரிச்சம்பழமாக இருந்தால் நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கூட எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காயை நம்ம அரைச்சி பால் எடுக்க போகிறோங்க. பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை நம்ம இப்போ வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இது முதல் பால் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்குங்க. நம்ம இதையே இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் சேர்த்து ரெண்டாவது தடவை அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இது கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டாவது தடவையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. அதையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேட்ஸை மிக்சி ஜாரில் சேர்த்து முதல்ல அரைச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு பால் எதுவுமே சேர்க்காம அப்படி வெறுமனே அரைச்சிட்டு வந்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு dates கொஞ்சம் நல்லா மைய அரைப்படும். இது கூடவே இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும்போது dates நல்லா பேஸ்டாகி நம்மளுக்கு கிடச்சிரும். இது கூடவே இப்போ நீங்கள் மீதி இருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து ஒரு முறை நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான மில்க் ஷேக் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த பேரிச்சம்பழ மில்க் ஷேக்கை நீங்கள் வாரத்தில் மூணு தடவை குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களோட ஹீமோக்ளோபின்லாம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுங்க. வளர் இளம் பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, முப்பது நாற்பது வயசை கடந்த பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் வாரம் ஒரு முறை குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.